இல்லத்தரசிகள், அக்காமார், அம்மாமார், பாட்டிமார் பல பேர் வந்து மீடியால ஜாக்லினோட பித்தலாட்டத்தை பற்றி இப்ப பேசுற விதம், சாச்சனா, ஜெஃப்ரி, முத்துக்குமரன் போன்ற நபர்களுக்கு உறவாடி அந்த கெடுக்கிற விதம், முதுகுல குத்துற விதம், அதை பற்றி பேசுறத பார்க்கக்குள்ள, அதாவது இப்ப ரிவ்யூ பண்ற நாங்க மீடியால இருக்கிறவங்க அவங்கள தவிர்த்து இது வரைக்கும் சோசியல் மீடியால பேசாத குடும்ப தலைவிகள் பல பேர் வந்து இப்போ ஜாக்லின் போன்ற ஒரு நபரோட பித்தல் ஆட்டத்தை, கேவலமான ஆட்டத்தை வெளிச்சம் போட்டு காமிப்பதும், குறும்படங்கள் போடுவதும், ஏன் முகத்தை காமித்து வீடியோ போட்டு ஜாக்லினை கிழிப்பதும் சிறப்பான சம்பவம் இப்ப நடந்து கொண்டிருக்க விடயம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரி செய்த களவாணித்தனத்தை நெத்தியடியா கேட்டாரு. இதுதான் முத்துவோட தரம் என்றது. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். சில பேர் வேற மாதிரி மாத்தி பேசுறாங்க, ஆனா அங்க முத்து பண்ணதான் கரெக்ட், சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் இந்த வாரம் வீட்டுக்கு வந்து இன்சார்ஜ். அப்போ டிக்கெட்டு ஃபினாலேக்கான ஆயத்த வேலைகள் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஸோ அதன் நிமித்தமா வந்து பிக் பாஸ் வந்து முத்துக்குமரன் அவர்களிடம் எல்லாரோட ஹைட்டையும் கையை உயர்த்தி அவங்க எது வரைக்கும் வர்றாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கணும். அல அந்த ஒரு கோடை வந்து போட சொன்னாங்க ஒரு போர்டில். இது வந்து முத்துக்குமரனும் சரி பிக் பாஸும் சரி சொல்லியிருப்பாங்க, இது வந்து உண்மையான ஹைட்டை வந்து கொடுங்க அப்படின்னு. அப்ப மஞ்சரி அப்புறம் வந்து ஜாக்லின், பவித்ரா, ஸோ இவங்க வந்து என்ன அப்படின்னா அவங்களுடைய உண்மையான ஹைட்டுக்கு பதிலாக இப்படி நிற்கிறது, இப்படி பண்றது, ஒரு மிகைப்படுத்தி உயரத்தை காமிக்கணும் என்பதற்காக சில விடயங்கள் பண்ணார்கள். அப்ப மஞ்சரி வந்து இன்னும் அதிகமா வந்து பண்ணாங்க. முத்துக்குமரன் அவர்களுக்கு மஞ்சரி அவர்களுடைய ஹைட் வந்து தெரியும். அப்ப முத்து சொன்னாங்க, ஏ சரியா பண்ண அப்படின்னு ஒருக்கா சொன்னாங்க. இவங்க வந்து அதை கேட்காம வேணுமென்னு பண்ணாங்க. அப்ப முத்துக்குமரன் அவர்கள் ஒரு திரும்ப சொன்னாங்க, களவாணித்தனம் பண்ணாத, சரியா பண்ண அப்படின்னு. உடனே இந்த அம்மா வந்து அதை பிடிச்சிக்கிட்டு ஏ வார்த்தையை விடாத அப்படின்ற மாதிரி அதையும் ரெஜிஸ்டர் பண்றாங்க, முத்து இப்படி பண்றவராமண்டி. இந்த அம்மா தான், இந்த அம்மா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் போன வாரம் வந்து முத்து அவர்கள் பண்ணாத விடயத்தை முத்து இப்படித்தான், முத்து பின்னுக்கு பேசுவாரு முன்னுக்கு பேச மாட்டார் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ண நிறைய விடயங்கள் முத்துக்கு அகேன்ஸ்டா பண்ணாங்க. ஆனா முத்துக்கிட்ட அவங்களுடைய பருப்பு வகையில செருப்படி வாங்கிட்டு ஓடினாங்க. இங்க முத்துக்குமரன் அவர்களுக்கு பிக் பாஸ் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு, ஒரு டாஸ்க். அதுல முத்துக்குமரன் அவர்களும் சரி பிக் பாஸும் சரி பல தடவை சொல்லிட்டாங்க, இதை வந்து நேர்மையா பண்ணுங்கன்னு. அப்ப இவங்க பண்ணாத விடயத்துக்கு அங்க இன்சார்ஜா இருக்கிற முத்துக்குமரன் அப்படி சொன்னது இந்த அம்மாவுக்கு பெரிய இதான் அப்படின்னு ஒரு சீன் போட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் எக்ஸ்பிளைன் பண்ணார், சரிங்களா? சோ நான் இதை வந்து சொல்ல காரணம், இந்த வாரம் முக்கியமான வாரம், முத்துக்குமரன் அவர்கள் நாமினேஷன்ல இல்ல, முத்துவோட பேரை சொல்லி வெளியில டிஜிட்டல் பிச்சை, இப்பெல்லாம் தட்டெல்லாம் எடுத்துட்டு போக தேவையில்லை, டிஜிட்டல்ல வந்து முத்துவோட பேரை சொல்லி முத்துக்கு பக்கத்துல இந்த முத்துக்குமரனோட போட்டோ பக்கத்துல இந்த ஜாக்லினோட போட்டோவை போட்டு, இல்ல மஞ்சரியோட போட்டோவை போட்டு, இல்ல பழைய வீடியோக்களை போட்டு இந்த ஓட் சேகரிக்கிற வேலைகள் நடக்குது. தயவு செய்து இந்த ரெண்டுக்கும் ஓட் யாருக்குமே ஓட் போட்டுறாதீங்க, சரிங்களா? இதெல்லாமே நம்ம எப்படின்னா பாம்புக்கு பால் ஊத்தி வளர்க்குற மாதிரி தான். ஸோ யாருக்கும் முத்து ரசிகர்கள் ஓட் வந்து போட வேணாம்.
Muthukumaran எப்ப நாமினேஷன்ல வர்றாரோ அப்போ வந்து போடுவோம். அவர் நாமினேஷன்லேயே வர இல்லை, டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிட்டார் அப்படின்னா டைரக்டா ஃபினாலே வீக் பதினஞ்சாவது வாரம் நம்ம வந்து முத்துவோட வெற்றிக்கு ஓட்டம் போடுவோம், அவருடைய வெற்றியை கொண்டாடுவோம். சரிங்களா? நான் பல என்னுடைய எல்லா வீடியோக்களையும் நான் இந்த வாரம் ஃபுல்லாக சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா நீங்க போடுகின்ற ஒரு ஓட் கூட தகுதி இல்லாத பாம்புகள் வந்துச்சுன்னா அது நமக்கு தான் மன உளைச்சல். சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம் மக்களே. ஸோ இங்கேயும் முத்துக்குமரன் அவர்கள் நேர்மையாக தான் பண்ணாரே தவிர இவங்களை போல வன்மத்திலேயோ வேற ஏதாவது மனசுல வச்சுக்கிட்டோ பண்ணவில்லை. ஓகே, அடுத்தது வந்து இந்த ஜாக்லினோட பித்தலாட்டங்கள் இப்ப நிறைய வருது. நிறைய பேர் சோசியல் மீடியால அந்த அம்மாவுக்கு ஆடைகள்ல குழு போனது, வெளியில நடக்கிற வெளியில நடக்கிற விடயங்கள், யாருக்கு சப்போர்ட் இருக்கு யாருக்கு சப்போர்ட் இல்லை, ஒவ்வொரு வாரம் யாரோட உறவாடணும், எப்ப அவங்களோட முதுகுல குத்தணும், அப்படியான விடயங்கள் எல்லாம் அவங்களுடைய இந்த டிசைனர்ஸ் போன்ற ஸ்பான்சர் ஆடைகளை அனுப்புறவங்க மூலம் ஒவ்வொரு வாரமே தகவல் போகுது. பிக் பாஸ் டீமுக்குள்ள இருந்தும் அவங்களுக்கு எடிட்டிங் மூலம் அவங்களுக்கு நெகட்டிவிட்டியா போற விடயங்களை கட் பண்ணி தூக்கிடுறாங்க. இப்படி சொந்தமான உழைப்பு ஜாக்லின் போட்டது ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப நமக்கு வந்து கிரிக்கெட் ஆடைக்குள்ள அம்பையர் நம்ம பக்கம் தான் நிற்பாங்க அப்படின்னா நம்ம எந்த போலரா இருந்தாலும் அடிச்சு தோசை பண்ணலாம். போல்ட் ஆயிட்டோம்னா நோ பால், மூணாவது அம்பையர் நம்ம சப்போர்ட்னா வேற சீன் எடுத்து போடுவோம், ஆமா நோ பால் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நமக்கு அந்த பயம் இருக்காது. ஸோ ஜாக்லின் இங்கே ஆடுறது டோட்டலி பித்தலாட்டம். ஏன்னா எடிட்டிங் சைட்ல அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு, மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து தகவல் வருது, ஒவ்வொரு வீக்குமே வந்து அவங்களுக்கு ஆடைகள் மூலம் குழு வருது. விஜய் சேதுபதி அவர்களுக்கு அவங்க மரியாதை கொடுக்கல, அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனே தெரியும். அப்ப இப்படிப்பட்ட நபரை உழைப்ப போடுறாங்கன்னா இல்லை பக்கா. இன்னும் இவங்க வந்து முத்து என்ற ஒரு நபர் பிளே பண்றதுக்கும் ஜாக்லின் அண்ட் டீமா பிளே பண்றதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. அதனால தான் நான் பல தடவை நான் சொல்வேன், முத்து பக்கத்துல நிக்கிறதுக்கு இந்த ஜாக்லினுக்கு தகுதி இல்லை. இப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் இந்த ஷோல பல பேரை தூக்கி விட்டுருக்காரு. தான் முன்னுக்கு வர்றது மட்டும் இல்லாம பல இங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா முத்து. ஆனா ஜாக்லின் தான் ஃபினாலே போகணும் என்பதற்காக யாரையுமே அழிக்க தயங்கல. அவங்க வந்து சாச்சனா அவர்களுக்கு பண்ண அநியாயம், ஆறு ஜாம்போத்தல நாலு ஜாம்போத்தல எடுத்தது இந்த ஜாக்லின். அடுத்தது ஜெஃப்ரி அவர்கள், ஒரு ஏழை இனிமேல் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்க இருக்கான். அப்ப அவனுடைய ஆட்டத்தை கெடுப்பதற்கு அவனை வந்து கோவா கேங்கில் போட்டு நட்பு என்று ஏதோ இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இவன் அவனோட சண்டை பிடிச்சி அவனையே வெளியில அனுப்பினார். அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் ஒரு நட்பா பழகி போட்டு அவருடைய வாழ்க்கை அவர் கடந்து வந்த பாதையில அவ்வளோ உருக்கமா சொல்லக்குள்ள அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியை கூட மனசாட்சி இல்லாம மிடில் கிளாஸ் ஃபேமிலின்றதை யூஸ் பண்றாரு, திருடன் மாட்டிக்குவான் அப்படின்ற மாதிரி, ஏமா மனுஷ பிரவியா நீ எல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்கிற அளவுக்கு மிகவும் கீழ்த்தரமான ஒரு கடிதத்தை பண்ணாங்க. அது கூட அவங்க முத்துட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, சேது அண்ணா எங்க சொல்லிடுவாரோன்ற பயத்துல தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் திரும்ப கோவா கேங்கு முதல்ல குத்துனாங்க, ஆடை மூலம் தகவல் வந்துச்சு. திரும்ப வந்து இப்போ முத்துவோட ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தகவல் வந்திருக்கு போல இருக்கு, முத்துக்கு முதுகுல குத்துறதுக்கு முத்துவை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. இப்ப திரும்ப நாமினேஷன்ல வந்துட்டாங்க. முத்துக்குமரன் அவர்கள் நாமினேஷன்ல இல்ல, இப்ப நல்ல மாதிரி முத்துவோட ப்ளே பண்றாங்க. இப்படி ஒரு பச்சோந்தியை நான் பார்க்கல, சரிங்களா? இவங்களை பார்க்கக்குள்ள மாயா அவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ரெண்டுமே ஒண்ணுதான், சரிங்களா? இது வந்து மாயாவை விட டபுள் மடங்கு விஷத்தன்மை கூட. ஸோ இதுதான் நடக்குது. நான் இந்த விடயங்களை இப்ப பேச பேச காரணம் என்னன்னா, சிம்பிள், முத்துவோட ரசிகர்கள் விழித்திருங்க. முத்துவோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம கொமனா இருக்கிற ரசிகர்கள் கூட இப்படியான நபர்களுக்கு ஓட்டை போடாதீங்க. ஏன்னா தகுதியான திறமையான நபர்கள் நிறைய பேர் இருக்கு. பிக் பாஸ்ல இப்ப ஜாக்லின் போன்ற நபர்களை டாப் த்ரீக்குள்ள விட்டா இனி வர்ற எல்லாருமே இதைத்தான் பண்ணுவாங்க. இதை இதை ஜாக்லின் பண்ணாங்கல்ல, அப்ப நம்மளும் இந்த ஆட்டத்தை ஆடுவோம் அப்படின்னு. அப்ப இதை பார்க்கிறவங்க நாளைக்கு வேலைத்தலங்களையும் சரி, இல்ல அவங்களுடைய வாழ்க்கையிலையுமே சரி, ஓகே நம்ம நல்லா இருக்கோம்னா எவனையாவது அழிக்கலாம், பைப்பு தலாட்டம் பண்ணலாம் அப்படின்ற விடயங்களை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இப்படியான விடயங்களுக்கு தயவு செய்து சப்போர்ட் பண்ணாதீங்க மக்களே, சரிங்களா? ஓகே, இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரவுண்ட் முடிஞ்சுது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆனா யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படி என்பது இன்னும் வெளியில வரையில அவ்வளவு சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. அதுவும் நல்லதான், சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் அவர்கள் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணார் அப்படின்னா அது வந்து இன்னொரு சாதனையா இருக்கும். ஏன்னா அந்த ஏஆர்எம் கான்செப்டை உடைக்க போறது முத்து தான். இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல டிக்கெட் ஃபினாலே வின் பண்ண நபர் ஃபினாலே ஃபைனல் வந்து வின் பண்ணல. ஸோ முத்து அவர்கள் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ற பட்சத்துல அந்த அதையும் அவர் முறியடிப்பாரு. ரெண்டு லட்டு வெயிட்டிங், பார்ப்போம் என்ன மாதிரின்னு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. முத்து ரசிகர்கள் யாருக்கும் ஓட் போட்டுறாதீங்க. முத்துவை தவிர்த்து வேறு நபர்கள் பற்றிய வீடியோக்களை பார்க்காம விட்டாலும் நல்லதுதான். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ பார்க்கக்குள்ள அது பல பேருக்கு சஜஷன்ல போகும். நம்ம யாருக்கு அகேன்ஸ்டா அப்ளை பண்றோம்னா இந்த பணசக்தி, குரூப்பிசம், ஃபேவரிசம், நேப்படிசம், பொலிட்டிக்ஸ், இதுக்கு அகேன்ஸ்டா நம்ம ஒரு ஒரு தனி மனித போராட்டம் நடக்குது. ஸோ அதனால நம்ம பல விடயங்களை பார்த்து பண்றது நல்லது என்பதற்காக தான் இந்த தகவலையும் சொல்லியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.